ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருப்பூர் டு பெங்களூர் போகிறோம். அங்கே யார் இருக்காங்கன்னா, எங்கள் சித்தி வீடு இருக்குது, அம்மாவோட தங்கச்சி வீடு. ஸோ நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம். பாப்பாவும் பெருசானனால தான் நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கு நாங்கள் முந்தின நாள் ஈவினிங்கே நாங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துட்டேன் திருப்பூருக்கு. அவர்னால வர முடியல, கொஞ்சம் ஒர்க் பிஸி. அவர் விட்டுட்டு போகிறதுக்கும் எங்களுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் சரி பாப்பாவுக்கு ட்ரெயின் ட்ராவல் எல்லாமே காமிச்சு இது பண்ணணும்னு சொல்லி தான் அவர் அனுப்பிச்சி விட்டார். அவள் கொஞ்சம் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும் அப்படின்னு தான் அனுப்பிச்சி விட்டார். அப்புறம் பஸ்ஸில் வரும்போதெல்லாம் தூங்கவே இல்லைங்க பாப்பா. எப்போவுமே தூங்குவா, இப்போல்லாம் தூங்குறதே இல்லை. வரும்போதெல்லாம் ரைம்ஸு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் விளையாடிட்டு வந்தோம். வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களது. அவங்க வீட்லேயே நைட்டு டின்னரும் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு அவங்க வீட்டில் இருந்து வரும்போது. இது மார்னிங் அவுட்ஃபிட்டுங்க என்னோடது. ட்ரெயினுக்கு கிளம்பிட்டோம். நைன் தேர்ட்டிக்கு ட்ரெயின். வீட்டிலேருந்து கிளம்புறது ஒம்பது மணிக்கு தான் கிளம்புனோம். கிட்ட தான் எங்களுக்கு, இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பிட்டோம். குழந்தைய வச்சுட்டு கிளம்புறதுலாம் அவ்வளோ சாத்தியமே இல்லைங்க, டைமுக்கு அங்கே போகிறதெல்லாம். ஸோ அதனால் நைன் ஓ கிளாக் தான் கிளம்புனோம். ட்ரெயின் வந்துருச்சு, வஞ்சிப்பாளையம் வந்துருச்சு. மிஸ் பண்ணிடுவோன்னு தான் நினச்சோம். அப்புறம் அப்பா அப்பா கரெக்டாக கொண்டு போய் விட்டுட்டாரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அப்புறம் அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு இருந்தா பாப்பா. அப்புறம் தாத்தா விட்டுட்டு போயிட்டாரு விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் இன்னொருத்தவங்களும் எங்கள் கூட பெங்களூர் தான் வந்தாங்க. அவங்களோட பையன்தான் இது. அப்புறம் அவங்க கூடயும் பேசிட்டு அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தான். ஒரு வழியாக நாங்கள் ட்ரெயின்லேயும் ஜோஜி கட்டிட்டோங்க, தொட்டல் கட்டிட்டோம். அப்புறம் வர ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் தான் வாங்கி சாப்பிட்டேன். ரொம்பலாம் எதுவும் ஹெவியாக எடுத்துக்கல நான், பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணணுன்றதுனால. அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே அந்த கேட் கிட்ட நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் டீ குடிச்ச பாப்பா எந்திரிக்கல, அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துட்டோம். அப்புறம் எந்திரிச்சதும் எங்கள் அம்மா கிட்டேயே தாங்க இருந்தா. என்கிட்டயெல்லாம் அவ்வளோ நேரம்லாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டா. இங்கே வந்துட்டோன்னா, திருப்பூர் வந்துட்டோன்னா எங்கள் அப்பாவும் அம்மாவும் இருந்துட்டா அவளுக்கு போதும். அப்புறம் நாங்கள் தக் தயிர் சாப்பாடு தான் எடுத்திருந்தோம். அப்புறம் அங்கேயே மிளகா பஜ்ஜியும் வந்துருந்துச்சி, கூட வச்சு சாப்பிட்டுட்டோம். இதை அங்கே தொங்க விட்டுருந்தாங்க விற்கிறதுக்கு. பாப்பா எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தா. எவ்வளோன்னு கேட்டால் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட அப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டா. அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு ட்ரெயினில் ட்ரெயின் பிரேக் அடிக்கும்போது ஒரு மாதிரி முன்னாடி பின்னாடின்னு வரும்ல, அதை கேட்டு தான் சிரிச்சுட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. யாரை மிஸ் பண்ணணுன்னா என் ஹஸ்பண்டை தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். எப்படியோ சிக்ஸ் ஹார்ஸ் ட்ராவல் பண்ணி பாப்பாவை வச்சுட்டு பெங்களூர் வந்து ரீச் ஆகிட்டோங்க ஒரு வழியாக. பாப்பா நல்லாவே என்ஜாய் பண்ணா ட்ரெயின் ட்ராவலை. இனி போகும்போதும் ட்ரெயின் தான். ஸோ எப்படி என்ஜாய் பண்ணுறான்னு அதையும் பார்க்கலாம். ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணனால தான் நாங்கள் பேக்கெல்லாம் தூக்கிட்டு கீழே கேபுக்கு வர முடிஞ்சிச்சு. இனி வரதெல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கான vlogs தான். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.